தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா எறா, ஆயில், இஞ்சி பூண்டு விழுது, மிளகுத்தூள், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாய் பொடி. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ தக்காளியை அரைச்சி வச்சிருக்கேன் நான். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ சோம்பு போடுறேன். பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனே நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. இப்போ நல்லா வதக்கணுங்க. நல்லா கோல்டன் கலராக வரணும். இப்போ பார்த்துக்கோங்க, வெங்காயம் எப்படி வணக்கிருக்கு பாருங்க. இல்லை தக்காளி ஊற்றிடலாம். நல்லா போட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணங்கணுங்க. இங்கே பாருங்க, தக்காளி வணக்கியாச்சு. இதை இந்த மாதிரி வரணும். இங்கே வரணும், எண்ணெய் வருதுங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து வணக்கணும் தக்காளியை. இதில் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டு வதக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ மிளகாத்தூள் வந்து பாருங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம். இப்போ நல்லா வந்து கிளறிக்கலாம். இப்போ இறா பாருங்க, நல்லா கழுவிட்டு நம்ம கடைசியில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு கழுவு கழுவி வச்சிடணும். சுத்தமாக க்ளீன் பண்ணதை இந்த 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 மாதிரி மேலெல்லாம் வந்து இந்த நரம்பு இருக்கும், அதை எடுத்துடணும் நம்ம, ஓகேங்களா? இப்போ நான் போட போகிறேன். இப்போ நல்லா வந்து நம்ம கிண்டி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி உப்புமும் தேவையான உப்பு வந்து நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வணக்கியாச்சுங்க. இப்போ நான் இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி, பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி நான் வந்து ஊற்றுறேன். போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கிளறி மூடிச்சாங்க. ரொம்ப தண்ணியில் ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் வரணும் கலர் சேஞ்சு. வெந்துருச்சு, பத்தே நிமிஷம் தான். இப்போ மிளகுத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், நீங்கள் கா காரம் தகுந்த மாதிரி நீங்கள் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். போட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இதில் வந்து ரொம்ப நேரம் நம்ம கொதி வரக்கூடாதுங்க. ஒரே ஒரு கொதி வந்தாலும் இறக்கணும். மிளகுத்தூள் போட்டால் நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, கிரேவி இப்போ இந்த இந்த மாதிரி வரணும்.